அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவை நம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை, திருமாவளவன் காட்டம். திமுக கூட்டணிக்குள் பாட்டாளி மக்கள் கட்சி வருவதனால் திருமாவளவன் இவ்வாறு பேசுகிறாரா? திமுக கூட்டணியில் நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து பயணித்து வரக்கூடிய கட்சிகளில் ஒன்று தொல் திருமாவளவன் அவர்களின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுகவோடு ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட கொள்கை ரீதியில் நாங்கள் ஒரே அணியில் உள்ளோம். மேலும் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் தமிழர் நலன் மற்றும் தேசத்தின் நலன் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து நீடிக்கின்றோம். ஒரு சில முரண்பாடுகள் இருக்கலாம். அவற்றிற்காக பாரதிய ஜனதா போன்ற மதவாத அரசியல் செய்யக்கூடிய கட்சிகளுக்காக தமிழகத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. அதனால்தான் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் செய்தியாளர்கள் திருமாவளவனிடம் ஒரு சில கேள்வியை திமுக கூட்டணியில் தொடர்வது பற்றி கேட்டிருந்தார்கள். அதற்கு திமுகவால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து நாங்கள் திமுக கூட்டணியில் பயணித்து வருவதால் திமுக இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்பது போன்று ஒரு சிலர் பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்துவமான கட்சி. எதற்காகவும் எந்த நேரத்திலும் எங்களது கொள்கையை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். மேலும் இந்தியாவில் பல கட்சிகள் உள்ளது. அந்த கட்சிகள் அனைத்துமே மத்திய பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு சில கொள்கைகளை விட்டு கொடுத்து சமரசம் செய்து கொண்டு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். நான் நேரடியாகவே கூறுகிறேன், மத்திய அரசு எனக்கு அமைச்சர் பதவியை தருகிறேன் என்று கூட கூறினார்கள். நான் இறுதி வரையிலும் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் கொஞ்சம் வளைந்து கொடுத்து சென்றிருந்தால் இன்று ஒரு அமைச்சராக தொடர்ந்திருப்பேன். மேலும் ஒரு சில கட்சிகள் எனக்கு 30 சீட்டுகள் வரையிலும் கூட தருகிறேன், துணை முதலமைச்சர் பதவியை எனது கட்சிக்கு தருகிறேன் என்று கூட பேசினார்கள். நான் செல்லவில்லை. எனக்கு தேவை கொள்கை, கொள்கை சார்ந்து தொடர்ந்து இந்த கூட்டணியில் பயணிக்கின்றோம், அவ்வளவுதான். திமுகவிலிருந்து வெளியேற மாட்டோம் என்று எவரும் கூறிவிட முடியாது. அதுபோன்ற ஒரு நிலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கட்சியை நம்பியும் இல்லை. இது ஒரு தனித்துவமான கட்சி என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது போன்ற செய்திகளை பாரதிய ஜனதா கட்சியினர் தான் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு பேசி வருகிறார்கள். திமுக கூட்டணியை உடைப்பதற்கு ஒரே துருப்புச்சீட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறிவிட்டால் மற்ற கட்சிகளும் தொடர்ச்சியாக வெளியேறும் என நம்புகிறார்கள். எனவேதான் எங்கு சென்றாலும் சுற்றி சுற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியே தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இது பற்றி நாங்கள் கவலைப்படுவதாக இல்லை. மேலும் கட்சிக்காக தொடர்ந்து நான் பயணித்து வருகிறேன். எனக்கு ஒரு மணி நேரம் கூட தனிமை என்பது கிடையாது. 4 மணி நேரம் கூட தூங்குவதற்கு நேரம் இல்லை. பகல் இரவு பாராமல் தொடர்ந்து உழைத்து வருகிறேன். எனக்கென்று எந்த விதமான தனித்த ஆசாபாசங்கள் எதுவுமே இல்லை. நான் கட்சிக்காகவும் இந்த கட்சியினுடைய நலனுக்காகவும் தான் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறேன். இதே போன்று உழைத்து கொண்டிருந்தால் எனக்கும் ஓய்வு தேவைப்படுகிறது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக பாமக குறித்த கூட்டணிக்கு அவர் எந்தவிதமான பதிலையும் அளிக்க மறுத்துவிட்டார். சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை விரும்பவில்லை என்று கூறப்பட்டாலும் கூட திமுக தரப்பிலிருந்து ஒரு முக்கிய தலைவர் ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம், சென்ற தேர்தலில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3% தான். 20 தொகுதிகளுக்கு மேல் 3000த்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக வெற்றி பெற்றிருந்தது. எடப்பாடி பழனிசாமியை மக்கள் நம்பவில்லை என கூறினாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி 75 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது. வரும் தேர்தலில் பல கட்சிகளோடு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கூட்டணி அமைத்து வருகிறார். ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் எடப்பாடி அணியோடு சென்றுவிட்டால் திமுகவின் வெற்றி என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும். அதற்காக தற்பொழுதே ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட வேண்டும் என திமுக கருதுவதாக சொல்லப்படுகிறது. வரும் காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தற்பொழுதே திருமாவளவனை சமரசம் செய்வதற்காக தொடர்ந்து பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.